அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீப காலமாகவே சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெற்றிருக்க நிலையில் தற்போது அது குறித்து மற்றொரு மகிழ்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பக்தர்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாகி வருதுன்னு சொல்லலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலை அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதரால திருப்புகழில் பாடல் பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோயில். இங்கு மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் இருந்திருக்கிறாரு. பாட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாக விளங்குது. இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியால் 4 ராசிகளுக்கு மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்பட இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும், சிவன்மலையில் தற்போது என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் சொல்லப்படுது. அதனால தான் இந்த கோயில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தராராம். இந்த சிவன்மலை கோயிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் கூட இன்று வரை வியப்பை தந்து வருகிறது பிரசித்தி பெற்ற ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருது. இது போல கடந்த காலங்கள்லையும் பல சம்பவங்கள் அப்படியே நடந்திருக்குது. அந்த வகையில் நாட்டில் ஏற்படும் இன்பங்களையும் துன்பங்களையும் முன்கூட்டியே உணர்த்தி கொண்டிருக்கிறது ஆண்டவன் உத்தரவு பெட்டின்னு சொல்லப்படுது. சிவன்மலை ஆண்டவர் பக்தரோட கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைக்கும் பழக்கம் அன்றைய காலத்திலிருந்தே நடைமுறையில் இருந்து வருது. அதாவது சிவன்மலை முருகன் பக்தரோட கனவுல தோன்றி குறிப்பிட்ட பொருளை சொல்லுவார். உடனே அந்த பக்தர் அந்த பொருள் குறித்து கோயில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவிப்பாங்க. அந்த பொருளையும் கையோடு கொண்டு தந்து அதனை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அனுமதி கேட்பாங்க. அர்ச்சகரும் இதனை பூ போட்டு கேட்பாங்க. வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து இதற்கான உத்தரவு கேட்பாங்க. இதில் வெள்ளை பூ விழுந்து விட்டால் அனுமதி கிடைத்தது என்று அர்த்தம். அதன்படி ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டு தற்போது பக்தர் கொண்டு வந்துள்ள பொருள் மாற்றி வைக்கப்படும். அந்த வகையில் இதுக்கு முன்னாடி மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், 2 இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். இதுவரை அப்படிதான் ஏற்படுத்தி வருது. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருதொழு பகுதியை சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தரோட கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவு வந்திருக்கு. இதை அடுத்து இன்று முதல் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கற்பூரம் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுது. இது குறித்து கோவில் சிவாச்சாரியர்கள் சொல்லும்போது, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்று முதல் கற்பூரம் பிரம்பு வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருது. இதனோட தாக்கம் போக போகத்தான் தெரியும் அப்படின்னு அர்ச்சகர்கள் சொல்றாங்க. சிவன்மலை உத்தரவால மேசராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால இதன் காரணமாக நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலுமே அது உங்களோட செயல்திறன் அதிகரிக்கும். உங்களோட மன தைரியமும் திறமையும் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் நிதி இழப்பை தவிர்க்க பணம் தொடர்பான விஷயத்தில் கூடுதல் கவனம் செய்யறது நல்லதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலத்தில் உங்களோட சிறப்பான முயற்சிகளால் வேலை, தொழில் மற்றும் கல்வி தொடர்பான விஷயத்தில் எதிர்பாராத நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. கடினமான சூழல் மற்றும் கடின வேலைகளின் மன உறுதியுடன் செயல்படவும் குழப்பங்களும் இந்த மாதத்தில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தீரக்கூடிய காலமாக இருக்குது. மிதுன ராசி அன்பர்களுக்கு பங்குனி மாதத்தில் சுபமான பலன்கள் கிடைக்க போகுது. வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக அதிக லாபத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களோட தந்தையுடன் உறவு மோசம் அடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பேச்சு செயலில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. தந்தையை அனுசரித்து செல்வதும் பணியிடத்தில் சிறு தடைகளை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெறுங்கள். அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களோட ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியான வழக்கு திட்டமிட்டு நம்ம செயல்படுறது ரொம்ப நல்லது. அதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியும். உங்களோட முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லும். உடன் பிறந்தவங்களுடன் அனுசரித்து செல்வதால் உறவுகள் வளர்க்கப்படும்னு சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் தைரியத்துடன் செயல்பட்டால் ஏமாற்றம் நீங்கும். உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களோட பேச்சை கட்டுப்படுத்த வேண்டிய மாதமாகவும் சொல்லப்படுது. சமூகத்திலும் குடும்ப உங்களோட புகழ் கௌரவம் அதிகரிக்கும். சூழலை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையிலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மன கஷ்டம், உடல் ரீதியான கஷ்டம், அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை இவங்கெல்லாம் இருக்கிறவங்க அனைவருமே இந்த சிவன்மலை முருகன் கோயிலுக்கு சென்று வந்தால் அனைத்துமே சரியாகும்னு சொல்லப்படுது.
இந்த சிவன்மலை சுப்பிரமணியர் கோயில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோயில்னே சொல்லலாங்க. காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயிலானது சிவன்மலை மீது அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணியர் திருக்கோயில், சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டம். அருகிலுள்ள பேருந்து நிலையம் காங்கேயம். அருகிலுள்ள ரயில் நிலையம் திருப்பூர், வானூர்தி நிலையம் கோயம்புத்தூர். சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைப்பயணமாக அடைய சுமார் 496 படிகள் கொண்ட மலைப்பாதை சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. வாகனங்கள் மூலம் கோவிலுக்கு செல்ல தனிப்பாதையும் அமைச்சிருக்காங்க. கோயில் நிர்வாகத்தாரால் மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதி செய்யப்பட்டிருக்கு. தனியார் வாகனங்களையும் நம்ம செல்லலாம். சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். அவரோட பெயர்லேயே மலை சிவன்மலை என சொல்லப்படுது. மலைப்படியில் நடந்து செல்லும்போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. முதல் கால பூஜை காலை 6 மணிக்கு, கால பூஜை காலை 9 மணிக்கு, உச்சிக்கால பூஜை மதியம் 12 மணிக்கு, சாயரட்சை மாலை 6 மணிக்கு, அர்த்தசாம பூஜையானது இரவு 8 மணிக்கு சிறப்பாக பூஜைகள் நடைபெறுங்க. சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண் ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக இருக்குது. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியும், கருவறையின் வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கைக்கு எதிரில் சண்டேஸ்வரி அமைச்சிருக்காங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் அமைச்சிருக்காங்க. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குருடு, பலிபீடம் கடந்தால் சுமூகர், சமேகர், துவார பாலகர்கள். அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக இருக்கிறாரு. இந்த கோயிலோட தலவிருட்சகமாக தொரட்டி மரம் இருக்கு. சிவன்மலை முருகன் கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த சிவன்மலை முருகன் கோயில்னு சொல்லலாங்க. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தவம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டதாக சொல்லப்படுது. இந்த வரலாறு சிவன்மலை குறிஞ்சி பாடலில் கூட சொல்லப்படுது.
இந்த கோயில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாகவே இருக்குது. பூஜைக்கு அப்புறம் அந்த பொருள் உத்தரவு பெட்டி என்றழைக்கப்படும் கண்ணாட்டி பெட்டியில் பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்பட்டு பூஜைகள் தினமுமே சிறப்பாக நடைபெறும். இந்த சிவன்மலையில் இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்காங்க. புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் மட்டுமே அப்பப்போ சில சித்தர்கள் புலப்படுவதாக சொல்லப்படுது. இந்த தல முருகரோட பக்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பியதும் காசி செல்ல வசதி இல்லாததுனால மனம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. தன்னோட பக்தைக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தையே இந்த தலத்திற்கே வர வச்சாங்க. சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலும் அட்டத்துர்க்கை இருப்பதாக சொல்கிறாங்க. ஆலம்பாடி வனசாட்சி, பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வல்லூர்புரம்மன், தங்கம்மாள், அத்தனூரம்மன், கரியகாளியம்மன், செல்வநாயகி என்று 8 அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள 8 இடங்களுக்கு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.